ஹாய் மக்களே, கார்த்திகைக்கு விளக்கு வச்சுட்டு வெளியில் வந்து அப்படியே ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கையில அந்த அகல் விளக்கோட வெளிச்சத்தில் அந்த வீடே அவ்வளோ பிரகாசமாக இருக்குது, பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் கோயில் போனால் கோயில்லையும் சரியான கூட்டமாக இருந்துச்சு.
ஆ, எது இதுவோ எது இதுவோ உன் மௌனம் சொல்கின்ற எழுத்தில்லா ஓசைகள் என்னென்று நான் சொல்லுவேன்.
சரி போய் தெப்பத்தில் போயிட்டு விளக்கு போடலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். அதுக்கான ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சுட்டே இருக்கையில் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயுமே நிறையா பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் போட்டு அது இதுன்னெலாம் பண்ணி விட்டாங்க. நம்மளோட விளக்கம் தான் போயிட்டுருக்கு. அப்புறம் சரி நம்ம ஏரியாவில் வந்து சொக்கப்பா கொளுத்துவாங்க, அதுக்கு அங்கே வந்துட்டோம். பார்த்தா மழையில் நனைஞ்சிருக்கும் போல் ஃபஸ்ட்டு பதி பற்றிக்கவே மாட்டேன்ருச்சு. எங்கள் ஏரியா பசங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி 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 பார்த்தாங்க, பற்றவே இல்லை. அப்புறம் அவங்களோட விடாமுயற்சியின் காரணமாக அப்புறம் ஒரு வழியாக பற்றிக்கிச்சு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.